என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ எப்படியாவது கேட்டுவிடும் பட்சத்தில் உன் அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய ஆபத்திலிருந்து உன்னை நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன். உன்னுடைய ஆபத்து முடியப் போகின்ற இந்த நேரம் உன் தாயானவள் என்னை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டு விடாதே. என் குழந்தையே, என்ன நடக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். என்னவாக இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொண்ட பிறகு இன்று இந்த விடியல் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான சந்தோஷத்தை ஒரு சேர உன் கைகளில் கொடுக்க வேண்டும். இது இந்த தாயானவள் என்னுடைய விருப்பம் மட்டுமல்ல, உன்னுடைய சிந்தனைகளும் இதுவாக இருக்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டியதை உன் அம்மா நான் சரியாக கொடுப்பேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் எத்தனையோ பேர் தனக்கு யாருமே இல்லை, இந்த வாழ்க்கையில் தனக்கு எதுவுமே இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் தாயானவள் நான் உன்னிடத்தில் எப்பொழுதும் வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், உனக்காக நான் இருக்கிறேன் என்று. எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நான் வருவேன் என்று. எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் கடந்து உன்னை நான் வாழ வைப்பேன் என்று. இத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளினாலும் உன் வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. உன்னை சுற்றி சுற்றி ஆயிரம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். வேண்டும் என்றே உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கத்தான் செய்வார்கள். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையை யாரால் எதிர்கொள்ள முடிகின்றதோ, யாரால் இந்த வாழ்க்கையை சட்டென்று ஒரு நொடியில் தலைகீழாக புரட்டி போட முடிகின்றதோ அவர்களால் இந்த வராகியை மிக விரைவாகவே நெருங்கி வந்துவிட முடியும். இல்லை, நான் அப்படியே தான் இருப்பேன், வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நான் இப்படித்தான் எதிர்கொள்வேன், நான் பெரிதாக எதையுமே பார்க்க மாட்டேன், என்பது போன்ற ஒரு உணர்வோடு எதையுமே சோம்பேறித்தனமாக எடுத்துக்கொள்கின்ற பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை அவர்களுக்கும் சிலவிதமான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கொடுக்கத்தான் செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது எது, கெட்டது எது என்று நீ உணர்வதையெல்லாம் முதலில் ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு எல்லாமும் நமக்கானதுதான். எந்த விஷயமாக இருந்தாலும் அது நம்முடைய தேவைக்கானதுதான். தெய்வம் எதை கொடுத்தாலும் அதை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ ஒரே ஒரு முறை முடிவெடுத்து விட்டால் அது போதும். இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ எப்பொழுதும் போல பெருமகிழ்ச்சியோடும் மிகப்பெரிய வெற்றியை கைகளில் கொண்டது போல முழுமையான எண்ணத்தோடும் நான் நிச்சயமாக இருந்து விடுவேன். இது போன்ற எண்ணங்களை கொண்ட என் பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் தெய்வம் நின்று அவர்களுக்கான மகிழ்ச்சியையும் பேரானந்தத்தையும் ஒரு சேர கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் உன்னை காயப்படுத்தினால் என்றால் அதற்காக கோபப்பட்டோ அவர்களை பழிவாங்க துடித்தோ உனக்கு இங்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. எந்த ஒரு விஷயத்தை சொல்லி உன்னை காயப்படுத்தினார்களோ, எது உன்னிடத்தில் இல்லை என்று சொல்லி உன்னை வேதனைப்படுத்தினார்களோ, அதை நீ முழுமையாக பெறுவதுதான் அங்கே வெற்றி. அவர்கள் முன்னிலையில் இதுவெல்லாம் நீ முழுமையாக வாழ்ந்து காட்டுவதில்தான் உன் வெற்றி இருக்கின்றது. முழுமையான எண்ணங்களோடும் முழுமையான சிந்தனைகளோடும் நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு மனநிறைவோடு எதிர்கொள்கின்ற ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், என்ன இது தாயானவள் எதையாவது சொல்லிக் கொண்டிருக்கின்றாள், நம் மனதிற்குள் எதையுமே நிலைநிறுத்தாமல் சென்று கொண்டிருக்கின்றாள் என்று நீ யோசிக்கலாம். ஆனால் என்னை உணர்ந்த பிள்ளைகளுக்கு மட்டுமே என் வார்த்தைகளில் இருக்கின்ற ஆழம் என்னவென்று புரியும். அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று புரியும். அவர்களால் மட்டும்தான் என்னை தெரிந்து கொள்ள முடியும். அவர்களால் மட்டும்தான் என்னை உணர்ந்து கொள்ள முடியும்.
நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் யாரால் தெரிந்து கொள்ள முடிகின்றதோ, தன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் யாரால் உணர்ந்து கொள்ள முடிகின்றதோ, எனக்கு தெரியாது இது நடந்தது, என்னுடைய கண் பார்வையில் இது நடக்கவில்லை என்று சொல்லி எதிலுமே தப்பித்து கொள்ள நினைக்காமல், சரி நடந்தது நடந்து விட்டது, இனி அடுத்தது என்னவென்று பார்க்கலாம் என்று தாயின் மீது பாரத்தை போட்டுவிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ள துடிக்கின்ற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அம்மாவின் வார்த்தைகள் என்னவென்று புரியும். அம்மா என்ன சொல்ல வருகிறாள் என்று அவர்களுக்கு மட்டுமே தெரியும். அதனால் உன்னை சுற்றி வந்து உனக்கு கிடைக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு நொடிப்பொழுதிலும் விட்டுவிடாமல் நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். நான் இருக்கும் வரை உனக்கு எதற்கும் கவலை வேண்டாம். எந்த ஒரு செயலையுமே நாம் மனம் விரும்பி செய்யும் பொழுது அந்த விஷயம் எல்லாம் நம்மை ரொம்ப சந்தோஷப்படுத்தும். அதுபோலத்தான் என் குழந்தை நீயும் உனக்கு எது பிடிக்குமோ, யாருக்கும் எந்த வகையிலும் காயத்தை கொடுக்கின்ற விஷயமாக அது இருக்கக்கூடாது. ஒரு பொழுதும் உன்னால் இன்னொருவர் கண்ணீர் சிந்தக்கூடாது. எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளிலும் நிச்சயமாக நம்மால் கடந்து வரும் பொழுது யாரையும் காயப்படுத்தாமல் வர முடியும் என்று நினைக்கின்ற உன்னுடைய அந்த மனதுதான் தெய்வம் வந்து தங்கி இருக்கக்கூடிய மனது என்பதனை மறக்கக்கூடாது. நல்லது செய்ய வந்திருக்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் நான் அத்தனை மாற்றங்களையும் தந்துவிட முடியும். ஆனால் எதையுமே நாம் அனுபவம் கொண்டு கற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களையும் மிக பெரிய நம்பிக்கைகளையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதையும் எதிர்பார்த்து யாரோடும் பழகாதே. எப்பொழுது எதிர்பார்ப்புகள் குறைகின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கையின் ஏமாற்றங்களும் குறைந்துவிடும் அல்லவா? என் பிள்ளையே, ஆபத்து என்றால் என்ன? நாமாகவே பல பிரச்சனைகளை தேடி இழுத்து கொள்வதுதானே. நாமாகவே ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குள்ளும் சென்று சிக்கிக் கொள்வதுதானே. அப்படி எந்த பிரச்சனைகளும் நமக்கு வராமலும் இந்த வாழ்க்கையில் நம்மை காயப்படுத்தாமலும் இருக்க வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால், எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பதனை உணர்ந்து நீ எந்த நொடியிலும் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். நல்லது நடக்கும் என்பது உன் விதியாகும் பொழுது யாராலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது. யாராலும் உன் வாழ்க்கையில் உனக்கான எந்த ஒரு வெற்றியையும் உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. உன்னால் உதவிகளை பெறுவதற்கு நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் உன்னிடத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் பறிக்க நினைக்கக்கூடாது. அந்த அளவிற்கு நீ ஒவ்வொருவரிடத்திலும் உன் மனநிலையை உறுதிப்படுத்த வேண்டும். தேவையில்லாது யாரேனும் என் முன்னால் வந்து நின்றால், என் மனதை காயப்படுத்த நினைத்தால் இதற்கு நான் ஆளில்லை என்பதனை நீ நிரூபித்து காட்ட வேண்டும். நமக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்கும், ஏது கிடைக்கும், எப்படி நடக்கும், இந்த வாழ்க்கை எதையெல்லாம் உணர்த்தும் என்பதனை எல்லாம் நினைத்து நீ வருந்தியது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு வாழ்க்கை என்றால் என்னவென்பதனை நிச்சயமாக தெரியப்படுத்தும். இத்தனை காலமும் நீ அனுபவித்தது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். இனி நடப்பதும் உனக்கு நடக்கப் போவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதனை சரியாக உனக்கு தெளிவுபடுத்தி இதுதான் உன் வாழ்க்கை என்று உனக்கு உணர்த்தி கொடுக்கும். ஒவ்வொரு நொடியிலும் உன்னால் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான விஷயங்களை சர்வ நிச்சயமாக சரியாக பெற்றிட முடியும். நீ நினைத்தால் மட்டும்தான் இங்கு அத்தனையையும் மாற்ற முடியும். வேறு யாரும் இங்கு உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் மாற்றிவிடவோ அல்லது எந்த ஒரு விஷயங்களையும் நடத்திடவோ முடியாது என்பதனை புரிந்து கொள். யாருக்கும் அதற்கான அதிகாரம் இங்கு வழங்கப்படவில்லை என்பதனையும் நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு மாறுகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். அம்மாவின் உத்தரவுப்படி என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் தன்னால் உணர முடியும், எந்த ஒரு விஷயத்தையும் தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று நீ உணர்ந்து விட்டால் சர்வ நிச்சயமாக உன்னால் இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் சட்டென்று ஒரு நொடியில் பெற்றுவிட முடியும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் நடத்தி கொடுப்பதை உன்னால் என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். அம்மா சொன்ன சொல் மீறமாட்டாள். நான் உன் வாழ்க்கையில் இருப்பேன் என்று சொன்னால் நிச்சயமாக இருப்பேன். எந்த இடத்தில் என்ன நடக்கும், ஏது நடக்கும், என்பது மட்டுமே உன் புரிதலாக இருக்க வேண்டும். எதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம், எந்த விஷயத்தை எல்லாம் எப்படியெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப் போகிறோம் என்பது உன் எண்ணமாக, தெளிவான எண்ணமாக இருக்கட்டும். சட்டென்று நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கட்டும். நாம் விரும்பிய விஷயங்கள் எல்லாம் நமக்கு மிக முக்கியமான உணர்வுகளை கொடுக்கட்டும் என்று சொல்லி யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் தனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் அடைய நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு என்றும் என்றென்றும் மிக பெரிய சந்தோஷத்தோடு இந்த வாழ்க்கையின் வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தர்ப்பங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனையும் உன்னால் சரியாக தெரிந்திட முடியும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை இந்த அம்மா உன் கண் முன்னால் நிறுத்துவாள். இதுவரையிலும் நாம் இப்படி ஒரு வாழ்க்கையை பார்த்ததில்லையே, இதுவரையிலும் இப்படி ஒரு சந்தோஷத்தை நாம் உணர்ந்ததில்லையே என்று நீ சொல்லி பெருமைப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்னவாக உன் வாழ்க்கையை மாற்றினார்கள், யார் எதுவாக உன் வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்தார்கள் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய சந்தோஷத்திற்கும் என்னாலும் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை சுற்றி வந்து நான் உன் முன்னால் உனக்கு செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் எப்பொழுதுமே உன்னை தெளிவாக வைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். மனத்தெளிவோடு நீ எடுத்து வைக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வராகி என்னுடைய அன்பு உனக்கு நிறைந்திருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.